இந்த கார்த்திகை மாதம் இங்கே விளக்கு ஏற்றும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டியது அகல் விளக்கில் தான் பெரும்பாலும் விளக்கு ஏற்றணும். நம்ம இந்த ரெடிமேடாக விற்கிற விளக்கு, இந்த பிளாஸ்டிக்கில் தண்ணி ஊற்றுனா தீபம் எரியுமே அந்த மாதிரி விளக்கு, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. நம்ம உண்மையிலேயே அந்த தீபங்களை ஏற்றுவதற்கு எண்ணெய் ஊற்றி எரியக்கூடிய விளக்கை தான் நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். அந்த அகல் விளக்கு சேதமடையாமல் இருக்கணும். உடஞ்சோ அல்லது அது கொஞ்சம் பிசுறு விட்டு போயோ விரிசல் விட்டு போயோ இருக்கக்கூடாது. அது சேதம் இல்லாமல் நல்ல விளக்காக இருக்க வேண்டும். அதை கொஞ்சம் பார்த்து கவனித்து எடுத்துக்கோங்க. அந்த தீபம் ஏற்றும்போது அகல் விளக்கு புதுசாக வாங்கி அப்படியே தயவு செஞ்சு ஏற்றிடாதீங்க. அதை தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அதை எடுத்து காய வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு அஞ்சு இடத்துல அல்லது மூன்று இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு தீ எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் திரிய போடுங்க. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, திரிய போட்டுட்டு எண்ணெய் ஊற்றுவாங்க. இங்கே எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் தான் திரிய போடணும். எண்ணெய் ஊற்றி திரிய போட்டு நம்ம வந்து எண்ணிக்கைகளில் ஒத்தைப்படை எண்ணிக்கையாக இரு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை வீடு பூரா நாங்கள் விளக்கால் அலங்காரம் பண்ணுறோன்னா நீங்கள் எண்ண வேண்டியதே இல்லை, தாராளமாக நீங்கள் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். வாசலில் நம்ம வாசலில் வந்து ஒத்தைப்படையில் அஞ்சு முகங்கள் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி ஒன்பது விளக்குகள் சுற்றி வைக்கலாம். அது வந்து ரொம்ப விசேஷம். இல்லை அஞ்சு விளக்கு வைக்கலாம், மூன்று விளக்குகள் வைக்கலாம், ஏழு விளக்குகள் வைக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான்.